சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஓலைச்சுவடி மெய்யா அல்லது பொய்யா என்று எழக்கூடிய சந்தேகங்களுக்கு உண்டான தெளிவான விளக்கங்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, ஓலைச்சுவடியானதை பார்ப்பதற்கு முன்பதாக அவரவர் குடும்ப கிளைகளில் நிகழ்ந்த சம்பவங்கள், அவரவர் குடும்ப கிளைகளில் உள்ள தகவல்களை எல்லாம் சேகரித்து தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அவ்வாறு தகவல்களை சேகரித்து தெரிந்து வைத்திருந்தால்தான் ஓலைச்சுவடியானதை பார்க்கும் பொழுது ஓலைச்சுவடியின் மூலமாக சொல்லப்படுகின்ற தகவல்களை நாம் சரிபார்க்க முடியும் என்பதால் அடியார்கள் ஓலைச்சுவடியை பார்ப்பதற்கு முன்பதாக அவரவர் குடும்பம் சார்ந்த நிகழ்வுகளையும் தகவல்களையும் சேகரித்து தெரிந்து அறிந்து வைத்திருக்க வேண்டும் என்பது அவசியம் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா ஓலைச்சுவடியை நம்பலாமா அல்லது கூடாதா என்று கேட்டால், அவ்வாறு ஓலைச்சுவடியை படிக்கும் பொழுது சொல்லப்படுகின்ற தகவல்களை நாம் சரிபார்த்தாலே சொல்லப்படுகின்ற தகவல்கள் நமக்கு சரியாக இருந்தால் நமது வாழ்க்கையிலோ அல்லது நமது குடும்ப கிளைகளில் நிகழ்ந்த சம்பவங்களையோ இதற்கு முன்னால் நிகழ்ந்த அத்தனை நிகழ்வுகளையும் சரிவர சொல்லப்பட்டால் தாராளமாக அவ்வாறு சொல்லப்படுகின்ற அந்த ஓலைச்சுவடியை நாமும் எந்த ஒரு தடையும் இன்றி நம்பலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் அனைத்திலும் தர்ம நெறியோடு அடியார்களுக்கு நல்வழி காட்டக்கூடியவர்களும் இருக்கவே செய்கின்றார்கள். பணத்திற்காக அடியார்களை ஏமாற்றுகின்றவர்களும் இருக்கவே செய்கின்றார்கள். ஆக நாம் தான் யார் சரியானவர்கள் யார் தவறானவர்கள் என்பதை கவனிக்க வேண்டும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக்கொண்டு இவ்வாறு சொல்லப்படுகின்ற ஓலைச்சுவடியை நம்பலாமா கூடாதா என்பதை சிந்தித்து செயலாற்றினால் அத்தனையும் நன்மையாக அமையும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இவ்வளவு ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலே இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.